வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நாங்கள் சும்மா இவனுக்கு பேர் வச்சோம் மண்டை பஜிலி மரசி மூதேவின்னு. இவ்வளவு காலமாக இவன் நிறைய வீடியோ போட்டிக்கிறான், நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதில் ஒன்றில் கூட ஊர் மக்கள் எங்களுக்கு இவ்வளோ உதவி செய்கிறான்னு இவன் வாயை திறந்து சொன்னதே இல்லை. ஆனால் இப்போ ஊர் மக்களை புகழ்ந்து பேசுகிறான். காரணமே இப்போ பள்ளி கட்டுறாரு தானே, ஊர் மக்கள்கிட்ட சப்போர்ட் வேணும். முதல்ல இவர் அந்த ஊரை பற்றி புகழ்ற, அந்த மெனிக்க மிதியாலையை பற்றி எப்படி புகழ்றான்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்க இந்த மதரசாக்கு வரப்போல இந்த மதரசால கொழும்பு புள்ளையோலே இருக்கல. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு எத்தனை கொழும்பு புள்ளைகள் பாருங்க. நீங்க எங்க கொழும்புல? பேட்டா. ரைட். நீங்க எங்க? கொழும்பு. நீங்க? கொழும்பு. நீங்க? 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 அப்ப நாங்க எல்லாம் என்ன செய்யணும்? நாங்க இப்ப இருக்கிற ஊருக்கு பேர் என்ன? இந்த ஊருக்கு பேர் சொல்லுங்க போறோமா. எங்க ஊருக்கு பேர்? இன்னும் போறோமா. ரைட். அப்ப நாங்க என்ன செய்யணும்? இந்த ஊர் மக்களுக்காக வேண்டி என்ன செய்யணும்? துவா கேட்கணும். என்ன? மதிக மிதியால மக்களுக்கு என்ன செய்யணும்? அப்ப நாங்க இந்த இருக்கிற ஊர் எந்த ஊரு? கண்ணியமான மதிக மிதியாலே. இந்த ஊர் மக்கள் எங்களுக்கு எவ்வளவு உதவி செய்றாங்க? என்ன? இந்த ஊர் மக்கள் உதவி செய்றாங்க, இந்த ஊர்ல உள்ள தனவந்தர்கள் உதவி செய்றாங்க, இந்த ஊர்ல எவ்வளவு விஷயத்துக்கு உதவி செய்றாங்க. இந்த ஊர்ல இருந்து தான் நாங்க நல்ல படிப்பு, சிறந்த கல்வி எங்க இருந்து கிடைக்குது எங்களுக்கு? மதிக மிதியாலையில இருந்து. சிறந்த மார்க்க கல்வி எங்க இருந்து கிடைக்குது? அப்ப நாங்க மதிக மிதியாலைக்கு என்ன செய்யணும்? எங்களோட உம்மா வாப்பாக்கு துவா கேட்க போல மதிக மிதியால மக்களுக்கும் துவா கேட்கணும். ஏன்னா உங்களோட துவால கேப்பீங்களா? கேப்பீங்களா? யாருக்கு கேட்கணும்? மதிக மிதியால மக்களுக்கு. மாஷா அல்லாஹ், உண்மைக்குமே இந்த ஊர் மக்களுக்கு நாங்க கடமைப்பட்டிருக்கிறோம். நானும் கொழும்பு, இந்த பின்னுக்கு இருக்கிற எல்லாருமே கொழும்பு. கொழும்புல உள்ள எத்தனையோ பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இலவசமான கல்வி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஊர் இலங்கையில சொல்ல போனா அது மதிக மிதியாலயம். இந்த மதிக மிதியாலயிலையும் சிலருக்கு இந்த ஊருடைய பொறுமதி தெரியாம இருக்கக்கூடும். அந்த பொறுமதியை இந்த பிள்ளையோட வாயால சொல்ல வைப்போமா? நாங்க இருக்கிற ஊர் எங்க? நாங்க இந்த ஊருக்கு என்ன பட்டிருக்கிறோம்? கடமைப்பட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களோட துவா எல்லாம் சேர்த்துக் கொள்வோமா? கட்டாயம். போங்க பாப்பா, இப்ப ஊழில்ல பாருங்க, எவ்வளவு கொழும்பு பிள்ளைகள் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு.
பார்த்தீங்க தானே, இவ்வளவு காலம் இவன் வீடியோ நீங்கள் பார்த்திருப்பீங்க. ஒரு நாள் அவசரம் அந்த ஊர் மக்களை பற்றி இவன் ஒரு வார்த்தை பேசிப்பான். அப்போ ஊராளெல்லாம் உதவி கிடைச்சி கொண்டு தான் இங்கே எல்லாம் தனவந்தர்களும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்படி கொடுத்தும் பஞ்சத்தை ஓதி ஓதி வீடியோ போட்டு போட்டு பிள்ளைகள் கஷ்டம், அது கெட்டணும் இது கெட்டணும் இது எப்படி மரசி போட்டு மக்கள்கிட்டேருந்து காசை கருத்தான். இப்போ பள்ளி கட்டுற நேரம் ஊர் மக்கள் ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. ஏன்னா தேவையில்லாத இடத்துக்கு தேவையில்லாத ஒரு பள்ளியை கொண்டு வந்து போட்டுறான். இருக்கிற பள்ளியிலேயே தொழுகிறதுக்கு ஆள் இல்லைங்க. மை மக்களே, முழுக்க முழுக்க இவன்ட லாபத்துக்காக வேண்டியும் அம்ஜத் கல்லண்ட லாபத்துக்காக வேண்டியும் தான் இந்த ப்ரேயிங் ரூமை வந்து இவங்க கெட்டுறது. இதில் முக்கியமான விஷயம் என்னடா, நாங்கள் எங்களுக்கு ஸ்பை இருக்கிறாங்க அந்த ஊரில். அவங்க தான் சொன்னாங்க, இந்த மத்ரஸாக்கு வந்து நிறைய உதவிகள் அந்த ஊர் மக்கள் கொடுக்குறாங்க. என்ன தான் அவனோட மடையனாக இருந்தாலும், மெனிக்க மிதியாலே மக்கள் மடையனாக இருந்தாலும் அரிசி, பருப்பு, சீனி, கோழி, முட்டை, இறைச்சி அப்படின்ட்டு ஃப்ரீயாக மத்ரஸாக்கு கொடுக்குறேன். அவ்வளவுத்தையும் எடுத்து இந்த பஞ்சம் பிடிச்ச பரதேசி ஹனீஃபா ஸ்டோர்ஸ் புக்கை கொண்டு வந்து 7 லட்சம் கடன், 8 லட்சம் கடன் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி கொண்டு இருந்தான். அப்போவுமே இவன் ஒரு வார்த்தை சொல்லலை, ஊர் மக்கள் கொடுக்குறேன். இப்போ வாயை திறந்து சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இவனுக்கு ஊர் மக்களை சப்போர்ட் வேணும் அந்த பள்ளி கட்டுறதுக்கு. இப்போ அதுக்காக வேண்டி தான் அந்த ஊர் மக்களுக்கு பட்டர் போடுறான். இப்போ சரி, உங்களோட ஆறாம் அறிவை துறங்கடா. என்னத்துக்கு இவ்வளோ காலமாக புகழாத உங்கள்கிட்ட இப்போ புகழ்றான் உங்களை? இதுக்கு முந்தி ஒரு வார்த்தை சொல்லிக்கிறானா அந்த ஊர் மக்கள் எங்களுக்கு உதவி செய்கிறாங்கண்டு? இல்லை. இப்போ அவனுக்கு உங்களோட ஹெல்ப் தேவை. அதனால தான் இப்போ ஊர் மக்களுக்கு பட்டரை பூசுறான் மதரசா மாணவர்களை வச்சு கொழும்புல இது கொண்டு. மாட்டிப்படாதீங்கடா, உங்களுக்கு மூளை ஈகுதா இல்லையாண்டு இதில் சரி பார்ப்போம் நாங்கள். எப்படி டைம்க்கு ஏற்ற மாதிரி அவனோட முகபாவனை மாற்றுவான்னு நாங்கள் சொல்லிக்கிறோம் தானே, அதே மாதிரி இப்போ மாற்றி நல்லவன் மாதிரி காட்டி ஊர் மக்களை புகழ்றான். ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் எவ்வளவு வீடியோ போட்டான், ஒரு நாளாவது சரி ஊர் மக்களுக்கு துவா செய்யலை. இப்போ துவா செய்யணும், பிரச்சனை வர போயிட்டு. இவன் அரசியல்வாதிகளை விட மோசமானவன். அரசியலுக்கு வர்றதுக்கு முந்தைய இப்படின்னா வந்தால் என்ன ஆகும்? இவனுக்கும் இந்த மெனிக்கே மீதியால் இந்த ரவுலத்துல் உம்மமா விட்டு போனேன்டா அவனுக்கும் வேறு வழி இல்லை, வேறு கெதி இல்லை. ஏண்டா உழைச்சி தின்றதுக்கு உடம்புல தெம்பு இல்லை. இப்படி மாணவர்கள்ட்ட மூஞ்ச சீரழிச்சு போட்டு போட்டு தான் இவன் சம்பாரிச்சு தின்ற நாய் இது. எங்கே கொழும்புல ஆட சொல்லுங்களேன் இந்த ஆட்டத்தை, கால் கையை உடைச்சு போடுவான். ஏதோ அந்த காட்டுவாசிகளுக்கு புத்தி இல்லை, அதனால அவனை ஏமாற்றி கொண்டிருக்கிறான் அந்த ஊர் மக்களை. இதுக்கு மேலே அவனோட ஆறாம் அறிவு துறக்கல்லாட்டி அல்லாட காவல். அந்த மதரசால 60 பிள்ளைகளுக்கு மேலே இல்லை, இவன் பொய்க்கு 150 பிள்ளைகள் 120 பிள்ளைன்னு பொய் சொல்கிறான். அப்ளிகேஷனை கொடுத்தா போதும் இவன் சேர்த்துடுவான், இன்டர்வியூ ஒன்றும் பண்ண மாட்டான். ஏன்டா இவன் ஓதியிருந்தா தானே ஓதின பிள்ளைகளை இன்டர்வியூ பண்ணி எடுப்பான். இவன் தாலீம் குர்ஆன் கூட கம்ப்ளீட் பண்ணி இல்லை, ஆறாம் ஆண்டு கூட பாஸ் ஆகி இல்லை. இவனை போட்டு டெவலப்மெண்ட் அட்மின் ஒரு பதவி ஒன்று கொடுத்தீங்க அந்த மதரசா. அப்போ உருப்படுமா அந்த மதரசா? எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸாகவும் சரி, அந்த ஊருக்காக வேண்டி அந்த ஊர் மக்களுக்கு புத்தி வரணும்னு துவா கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
எங்கேயும் காணவே இல்ல. ஐசில் எப்ப உனக்கென்ன பைத்தியமா? அந்த அம்ஜத் கூட மெண்டலாடா. இப்படி லூசுதனமா வீடியோ போட்டு மக்களையும் லூசுன்னு நான் நினைச்சுக்கிட்டா இருக்கே. அது சரி, அவங்கள சோத்து மாட்டு சோனின்னு சொன்னவன் தானே நீ. அல்லாஹ் இல்ல நின்று சொன்னவன் தானே நீ. சாப்பாட்டில் பண்டைய போடுவதாக சொன்னவன் தானே நீ.